ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் group 4 2025 அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தாலும் கொஞ்சம் பாருங்கள். என்ன விஷயம்னா, ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தாலுமே நீங்கள் குரூப் 2 எழுதிருப்பீங்க. அப்படி எழுதினாலும் நிறைய ஒரு அனுபவம், அது இந்த தமிழ் வந்து எந்த அளவுக்கு உங்களை என்ன தான் நீங்கள் குரூப் 4 டாப்பராக இருந்தாலுமே இந்த குரூப் 2 முடிஞ்சதில் பார்த்தீங்கன்னா தமிழில் கிட்டத்தட்ட 85லேருந்து ஒரு 87 88 தான் அடிச்சிருப்பீங்களே. கிட்டத்தட்ட ஒரு 12 கொஷின் 85லேருந்து ஒரு 88 மட்டும் தான் ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும். ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிருப்பாங்க, 90 92 வரைக்கும் போயிருக்கலாம். பட் மேஜராக பார்த்தீங்கன்னா 88 87 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் எடுத்திருப்பாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. அப்போ என்ன விஷயம்னா, படிக்கிற ஸ்டைல் எல்லாத்தையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். இப்போ சிறப்பு தமிழ்லையும் கொஷின் நல்லா கேட்க ஆரம்பிச்சதுல கொஞ்சம் நம்ம ரொம்ப சேஃப் ஆனதுக்கப்புறம் அது ஒன்று, ஓகேங்களா. அப்போ குரூப் 4 பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அப்போ குரூப் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஓகேங்களா. தமிழ் கண்டிப்பாக 100 கொஷின் இருக்கும், ஓகேவா. புது பசங்க நல்லா பார்த்துக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு 100 கொஷின் கொடுத்துருப்பாங்க. இப்போ தமிழ் அப்படின்னு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் படிக்கணும், ஓகேங்களா. 6வதுலேருந்து 10வது வரைக்கும் கண்டிப்பாக நியூ புக்கு நல்லா தரவாக படித்து ரிவைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓல்டு புக்குமே கம்ப்ளீட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா 8th 9th 10th இந்த 3 ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக் மட்டும் நல்லா படித்தா கூட நம்ம சேஃப் ஜோன் வர முடியும், ஓகேங்களா. இன்னொரு விஷயம், இப்போ சிறப்பு தமிழ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆட் ஆயிருக்கு, ஓகேங்களா. இப்போ இனி வர குரூப் 4லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சிறப்பு நியூ புக் படிக்கணும், ஓல்டு புக் படிக்கணும், இப்போ சிறப்பு தமிழும் படிச்சாகணும், ஓகேங்களா. இது இல்லாமல் 11th 12th புத்தகத்தையும் நம்ம படிச்சுதான் ஆகணும். அப்போ இவ்வளவு வெயிட்டேஜ் வந்து தமிழுக்கு இருக்குது. தமிழை நம்பி தான் நம்ம எல்லாத்தையும் இறங்க முடியும். அப்போ புதுசாக படிக்கிற மாணவர்கள் நீங்கள் கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஒரு ஃபுல் டே படிக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் டே ஃபுல்லாகவே தமிழ் தான் பார்க்கணும், ஓகேங்களா. ஆஃப் டே ஃபுல்லாக ஷெடியூல் நீங்கள் தமிழுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஏன்னா தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. ஏன்னா நீங்கள் இருக்கிற கம்மிங் 3 மந்த்ஸில் நீங்கள் தமிழ் கம்ப்ளீட் பண்ணி வச்சாதான் அடுத்து நீங்கள் தமிழை ரிவிஷன் பண்ண முடியும். ஜனவரி பிப்ரவரி தமிழ் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே ஜிகேவை நீங்கள் சைட் பை சைட் படிக்க முடியும், ஓகேவா. அது ஒன் சைடு இருக்கட்டும். இப்போ லாஸ்ட்டாக இப்போ குரூப் 2 to 7லாம் எழுதிருப்பீங்க, ப்ரிலிம்ஸ் எழுதிருப்போம். அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 கொஷின் கிட்ட வந்திருக்கு. நியூ புக்கில் மட்டுமே ஓவராலாக ஒரு 60 கொஷின், 59லேருந்து 60 கொஷின் வந்திருக்கு. ஓல்டு புக்கில் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 26லேருந்து 27 கொஷின், ஆவரேஜாக 26லேருந்து 27 கொஷின் வந்திருக்கு, ஓகேங்களா. அது ஓல்டு புக் மட்டும். அப்போ நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும், ஓகேங்களா. நல்லா பார்த்துக்கோங்க. தமிழில் மட்டும் இப்போ சமீபத்தில் நடந்த எக்ஸாம் சிறப்பு தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9லேருந்து 10 கொஷின் வந்திருக்கு. சிறப்பு தமிழ் புக்கில் வந்து மட்டும் இவ்வளோ கொஷின் வந்திருக்கு. அப்போ காமனாக, ஓகேங்களா, அடுத்து 4 கொஸ்டின் வந்திருக்கு. அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு 90 அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ 88 85 கிட்ட வந்துருச்சு. முதல்ல 95 அசால்ட்டாக அடித்தோம், இப்போ 85லேருந்து 88 கிட்ட வந்து நின்றுச்சு, ஓகேங்களா. அப்போ வர குரூப் 4லாம் ரொம்ப காம்படிஷன் இருக்கும். ஏன்னா எல்லா புது புது மாணவர்கள் படிக்க வந்ததால் அவங்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் இருந்தாலுமே அவங்க படித்து கிளியர் பண்ணுறாங்க, ஓகேவா. அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் 6வதுலேருந்து ஃபஸ்ட்டு 10வது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நியூ புக்கை படிங்க. புது பசங்க 6வதுலேருந்து 10வது வரைக்கும் நியூ புக்கை ஃபஸ்ட்டு படிங்க. ஓகேங்களா? இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திருப்பி ரிவைஸ் கொடுங்க. 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ரிவைஸ் கொடுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினை கலெக்ட் பண்ணி வைங்க. அந்த கொஷினை பார்த்தா தான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், இப்படிலாம் கேட்டிருக்காங்க. பட் அதே இப்படிலாம் கேட்கறது கிடையாது. இருந்தாலும் ப்ரீவியஸ் கொஷின் அந்த நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு மேட்ச் the following பொறுத்து கிடைக்க முடியும். அப்புறம் இது இல்லைன்னு சொல், அதாவது இந்த 4 ஆப்ஷனில் இது வராது அப்படின்னு நம்ம செட் பண்ண முடியும். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் அந்த ரோல் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம அதையுமே ஒரு பேக்கப்பாக எடுத்துகிட்டு போகணும். புதுசாக படிக்கிற மாணவர்களுக்கும் ஆல்ரெடி படிக்கிற மாணவர்களுக்குமே அது ரொம்ப யூஸ் ஆகும். கண்டிப்பாக ப்ரீவியஸ் கொஷின் நல்லா பாருங்கள். அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் 6 to 10 வரைக்கும் நம்ம நியூ புக்கு படிக்கணும், அதை முடிச்சு ரிவைஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் 8th, 9th, 10th இந்த 3 ஸ்டாண்டர்டையும் நல்லா தரவு பண்ணணும் ஓல்டு புக்கில். அதுக்கப்புறம் 6th 7th வந்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 3 ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் கம்ப்ளீட் பண்ணணும். இதுதான் முக்கியமான வேலை. நீங்கள் இந்த அக்டோபர் ஒரு இந்த 1 வீக் ஃப்ரீயாக இருந்தாலும் எல்லாத்தையும் புக்கை கலெக்ட் பண்ணிவிட்டு நியூவாக படிக்கிறீங்கன்னா அக்டோபர் 1லேருந்து ஒரு டைம் டேபிள் ஆரம்பித்தா கூட நம்மளால் கம்ப்ளீட் பண்ணுவோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் இருக்குது. ஓகேவா? அந்த 3 மாதத்துல நம்மளால் தமிழ் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு சைட் பை சைடு நீங்கள் மேக்ஸையும் கொண்டு போகலாம். ஓகேங்களா? புது பசங்களுக்கு நல்ல. அப்போ தமிழ் 100 கொஷின். ஓகேங்களா? புது பசங்க தமிழ் நல்லா பிளான் பண்ணிட்டு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 கொஷின் மேக்ஸ் நல்லா ப்ளே பண்ணும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சமீபத்தில் வர எல்லா எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸோடைய அந்த வெயிட்டேஜில் குறைச்சி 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 ரீசனிங்கை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம மேக்ஸ் என்ன பண்ணுவோம், டக்குனு ஒரு ஷார்ட்கட் போட்டுருவோம், ஒரு ஃபார்முலா போட்டுருவோம். இந்த மேக்ஸுக்கு ஒவ்வொரு கொஷினுக்குமே இதுதான் அப்படின்ற ஒரு எல்லாருக்கும் ஒரு நமக்கு ஒரு ஃபிங்கர் டிப்பில் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, ரீசனிங்கில் கை வைக்கிறாங்க. ஓகேவா? ரீசனிங்கில் போகும்போது நமக்கு நிறைய டைம் எடுக்கும். ஓகேவா? நிறைய டைம் எடுக்கும். அதனால் நிறைய பேர் ஃபில்டர் ஆவாங்க. அது ஒரு ரீசன். அதனால் ரீசன் எது டிஎன்பிஎஸ்சியோட அந்த அவங்களுடைய செட்டப் தான் அது. 25 தான் மேக்ஸ் கேட்கணும் அப்படி கிடையாது. அவங்க 20 கூட மேக்ஸ் கேட்கலாம், 18 மேக்ஸ் ஃபுல்லாக ரீசனிங் வைக்கலாம், மாற்றி மாற்றி வைக்க முடியும். இருந்தாலுமே அவன் என்ன பண்ணணும், அப்போ இந்த மேக்ஸ்னா ஃபஸ்ட்டு எதெல்லாம் பார்க்கணும், எதில் கொஷின் எப்பயுமே வந்துட்டு இருக்கும். ஏன்னா இது இல்லாமல் கொஷின் பேப்பர் அங்கே இருக்காது. ஓகேவா? ஒரு சில சாப்டர் இல்லாமல் கூட கொஷின் செட் ஆகும். அப்படி பார்க்கும்பொழுது LCM it's very very important. அதாவது மீசிமா மீப்போவா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேருந்து 1 or 2 question கண்டிப்பாக 2 கொஷின் கேட்பாங்க, இல்லைன்னா தான் ஒரு கொஷின். ஓகேங்களா? விகிதம் விகிதாச்சாரம் கண்டிப்பாக எக்ஸாம், ஏன்னா அது ஒரு அடிப்படை, அது தெரிஞ்சாதான் நம்ம நெக்ஸ்ட் போக முடியும். நெக்ஸ்ட் பாருங்க பர்சன்டேஜ். ஓகேவா? எல்லாத்துக்கும் மூலமே இந்த பர்சன்டேஜ் தான். இதையும் நம்ம நல்லா தரவாக கற்றுக்கணும். நெக்ஸ்ட் ஒன் ஆவரேஜ். ஓகேங்களா? சராசரி முக்கியம், கட்டாயம் கொஷின் இருக்கும். அடுத்து நேரம் வேலை. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான சாப்டர். இந்த அஞ்சுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சும் ஃபர்ஸ்ட் முடிக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ஆறாவது ஒன்று பாருங்க, தனி வட்டி கூட்டு வட்டி. ஓகேங்களா? தனி வட்டி கூட்டு வட்டி உங்களுக்கு இது இல்லாமல் கொஸ்டின் பேப்பர் இருக்கிற வாய்ப்பு இல்லை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வயது கணக்குகள், ஏஜ் சம்ஸ் அண்ட் சிம்பிளிஃபிகேஷன்.
profit and loss, APGP and mensuration. ஓகேவா? ஆக மொத்தம் ஒரு 12 டாபிக்ஸ் கொடுத்துருக்கான் அவன் மேக்ஸில். இது இல்லாமல் ரீசனிங் நிறையா இருக்குது. ஓகேங்களா? அப்போ புதுசாக படிக்கிறவங்க இதை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்புறம் சைட் பை சைடு நம்ம ரீசனிங்கில் எது எது ஃபஸ்ட்டு வைக்கணும். ரீசனிங் அவ்வளோ டாபிக் இருந்தாலும் அப்புறம் நம்ம மேஜராக ஒரு 6-7 டாபிக் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ அதையும் நம்ம நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். மேக்ஸை பொறுத்தவரைக்கும் இந்த 12 டாபிக் நம்ம தரவு பண்ணிட்டாலே ஒரு நல்ல ஒரு ஐடியாலஜி நம்ம கிடச்சிரும். எல்லா கொஸ்டின் நம்மள சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ தமிழ் 100 கொஸ்டின் இருக்கும், மேக்ஸ் 25 இருக்குது. அடுத்து தான் பொது அறிவு ஒரு 75 கொஸ்டின் பார்க்கலாம். அப்போ மொத்தம் 200 கொஷின். அப்போ 200 கொஷினில் பொது அறிவு வந்து 75 கொஷின். ஓகேங்களா? இந்த பொது அறிவு 75 கொஷின், அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து வேலைக்கு, அதாவது இந்த ஸ்டூடெண்ட்க்கு ஜாப் கன்ஃபார்மாக இல்லையா அப்படின்றத பொது அறிவு இந்த ஜென்ரல் அவேர்னஸ் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தாலே என்ன பண்ணலாம், நம்ம கண்டிப்பாக எப்படி சொல்கிறது ரேங்க்ல வர முடியும். அப்போ ரேங்க்ல வர பசங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்ல செம ஸ்ட்ராங்காக இருக்க பசங்க மட்டும்தான் டாப் ரேங்க்ல வர முடியும். நிறைய பேர் தமிழை நம்பி, அதாவது தமிழை மட்டும் நம்ம 100க்கு 95 அடித்தாலே வேலை அப்படின்ற பசங்க யாருன்னா அவங்க மேக்ஸ் ஓரளவு போட்டுருவாங்க, தமிழும் அடிச்சிருவாங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்ற மாதிரி போகிற பசங்க மட்டும்தான் அந்த எப்படி சொல்கிறது ஜாப் கிடைக்கும். பட் நல்ல பொசிஷன் கிடைக்காது. ஆனால் ஓவராலே டாப்பர்ஸாக இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜிஎஸ்ல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அடிப்படையாக அவங்களுக்கு ஜிஎஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். மேக்ஸிமம் மற்ற மாணவர்களை விட ஜிஎஸ் என்ன பண்ணுவாங்க, நிறையா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அப்போ தமிழும் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, மேக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அவ ஆட்டோமேட்டிக்காக டாப்பராக தான் இருப்பாங்க. இது அப்போ ஜிஎஸ் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் டெப்த்தாக உள்ளே போய் நல்லா பேக்ரவுண்ட் நாலேஜாக கற்றுக்கிறீங்களோ சார், அதாவது மெமரி பண்ணிட்டே இல்லாமல் நல்லா பேக்ரவுண்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா டெப்த்தாக கற்றுக்கிட்டீங்கனாலே போதும். அப்போ தான் நமக்கு என்னென்னா ரேங்க் மேலே வர முடியும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இந்த ஜிஎஸ்ல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. ஓகேவா? அப்போ நம்ம அரசியல் நம்ம ஃபஸ்ட் எடுக்கிறோம். அப்போ 6வதுலேருந்து 10வது வரைக்கும், இந்த 6வதுலேருந்து 7வது 8வது ஒன்றுமே இருக்காது. ஓகேவா? அந்த 10th ஒரு 4 லெசன் இருக்கும், தரவாக படிக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒரு ஓட்டு ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட் ரீட் கொடுத்து முடிஞ்சால் டைம் இருந்தால் நோட்ஸ் எடுங்க. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ஐஎன்சி. ஓகேவா? இந்திய தேசிய இயக்கம் சொல்லிட்டு படிச்சிருப்போம். 8th 10th 12thலையுமே இருக்குது. 12th படித்தாதான் ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும். பட் நிறைய பேர் 12th கை வைக்கிறதில்ல, ஏன்னா அவ்வளோ வெயிட்டான லெசன் தான் 12th இருக்கும். நீங்கள் 10th வரைக்கும் தரவு பண்ணுங்க, இருந்தாலும் 12th படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? அப்போ செகண்ட் ஐஎன்சி முடிச்சுட்டு அடுத்து எக்கனாமிக்ஸ் பாருங்கள். எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்கனாமிக்ஸ் பாருங்கள், 10th book. Okay, 6வதுலேருந்து 10th வரைக்கும் படிச்சிருங்க. மேட்ச் the following நிறையா விஷயம் நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 10thலேயும் எக்கனாமிக்ஸ் லெசன் இருக்கும், படிக்கணும். 11th 12th நிறையா, ஓகேவா, 7வது பாடம், 11வது பாடம், தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் ரெண்டும் முக்கியமான லெசன் இருக்குது. அப்போ 12th ஸ்டாண்டர்ட்லேயும் நிறையா, ஓகேவா, முக்கியமான லெசன் வங்கியியல், ஆர்பிஐ பற்றி கொடுத்துருப்பாங்க, பேங்க் செக்டர் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே எக்கனாமிக்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும் நம்மளால். ஓகேவா? அப்போ இதையும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணுறோம். நம்ம இதை நோட்ஸ் எடுத்து ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அதில் கொஷின் வரும்போது நம்ம அதை ரிவைஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அதே தான் பழசே தான் படிச்சுட்டு இருக்க போறீங்க, திருப்பி திருப்பி அதே தான் படிக்க போறீங்க. புது மாணவர்களுக்கு தான் கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி வந்து நல்லா திருப்பி பார்க்கணும். அப்படி படித்தவங்களுக்கு ரொம்ப ஈஸி தான் ஹிஸ்ட்ரி. அடுத்து யூனிட் 8 யூனிட் 9 ஓகேவா, அது சொல்ல தேவை, கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும், இது இல்லாமல் போகக்கூடாது. ஜாகிரஃபி எல்லாமே பின்னாடி ஜாகிரஃபி. அடுத்து சயின்ஸ் தான் லாஸ்ட்டில் இருக்குது. அப்போ டாப்பர்ஸ் அப்படின்ற மாணவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, எல்லாரும் கஷ்டம்னு நினைக்கிற விஷயத்த அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணி தான் அவங்க மேலே வருவாங்க. ஓகேவா? அப்போ சயின்ஸ் படிக்கிற மாணவர்கள் சயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இருந்தாலும் first polity, economics, INM, history இது மாதிரி யூனிட் 8 யூனிட் இந்த ஒரு 5 6 நீங்கள் டாப்பில் ஃபிட் பண்ணிட்டாலே ஓவரால் அந்த மார்க் செக்டாக நம்ம தொட்ட மாதிரி இருக்கும். அதனால் அதுதான் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இத்தனை வருஷமாக நிறைய பேர் ஏன் அதாவது 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் சொல்லிட்டு குரூப் 4 ஃபெயில் ஆவாங்க. காரணமே அதுதான், எதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும்னு தெரியாமல் எல்லாத்தையும் டெப்த்தாக போய் படிச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் வந்து ரிசல்ட் வர்றதில்லை, காரணமே இல்லை. அதனால் வந்து ஃபஸ்ட்டு எதை முடிக்கணும், எதை முடிச்சா நம்ம ஈஸியாக இருக்குன்ற அந்த தாட்டுக்கு வந்துட்டால் மட்டும்தான் நம்ம கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை, அது படிச்சுக்கலாம். லாஸ்ட் ஒரு 6 மந்த் நல்லா படிச்சாகணும். இப்போலாம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பிரிண்ட் எடுத்து படித்து அதெல்லாம் வரவே வராது. அந்த மாதிரி தாட்டில் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போலாம் எப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் வந்து ஒரு விஷயத்தை பற்றி வாசிக்கிறீங்கன்னா அது தொடர்பான ஒரு கொஸ்டின் தான் அங்கே கேட்குறாங்களே. அதை நம்ம டைரெக்டாக படிக்கிறதோ இல்லை நோட்ஸ் எடுத்து படிக்கிறதோ அங்கே வர்றது கிடையாது. இன்றைக்கி வர நியூஸ் பேப்பரில் என்ன பேக்ரவுண்டான என்ன விஷயம் நம்ம கற்றுக்குறோம், ஓகேங்களா? அந்த நாலேஜ் விஷயம் தான் அங்கே கொஸ்டினே வருது. அப்போ அந்த ஒரு பேக்ரவுண்டான கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியல நிறைய பேரால். எல்லாருமே what is what அப்படி படித்தா சிஏ கரண்ட் அஃபேர்ஸ் நம்மளால் டச் பண்ண முடியல. ஓகேவா? அதனால் நியூஸ் பேப்பர் நல்லா பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மெயின்ஸுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவைப்படும் அது. ஓகேங்களா? அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் பார்த்தாச்சு 100 கொஸ்டின். இதில் நியூ புக்கு படிக்கணும், ஓல்டு புக் படிக்கணும், கட்டாயம் படிக்கணும். மேக்ஸ் அந்த சொன்ன ஒரு 13 14 டாபிக் இருக்கும், நல்லா தரவு பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டர் சொல்லியாச்சு. அப்போ எந்தெந்த ஆர்டரில் படித்தா ரொம்ப முக்கியம்னு சொல்லியாச்சு. மூணுத்தையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அப்போ இது இல்லாமல் ஃபஸ்ட்டு புதுசாக படிக்கிறீங்கன்னா, நீங்கள் புதுசாக படிக்கிறீங்கன்னா ஒவ்வொரு காம்படிட்டிவ் உங்களுக்கு முன்னாடி படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணி நீங்கள் வந்து பேசி அதை தெரிஞ்சுக்கிட்டு நேரத்தை, ஒரு சிலவங்க பசங்க நல்லா சொல்லுவாங்க, ஒரு சிலவங்க சொல்ல மாட்டாங்க. நான் மட்டும் படிக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க. அதனால நீங்கள் அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுங்க. செல்லில் வச்சுக்காம எல்லாரும் பிரிண்ட் அவுட் எடுங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது பாருங்க, அது தமிழாக இருக்கட்டும் மேக்ஸாக இருக்கட்டும், ஓகேங்களா? அதை ஓவராலாக செட் செட்டாக பிரித்து வச்சுருங்க. ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கையில் வச்சுக்கிட்டே உங்களால் எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட கிட்டத்தட்ட 6 மாதம் சாலிடாக உங்களுக்கு கிடைக்குது. நடுவில் NTPC எக்ஸாமும் இருக்குது. குரூப் 2A films வந்து எழுதியிருப்பீங்க, அதுக்கான 2A mains நிறையா பேருக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஓடி போஸ்ட் மட்டும் தான் கம்மியான பேர் உள்ள எடுப்பாங்க, அவங்களுக்கு தான் கரெக்டாக 150 மேலே வருமே தவிர 2A அந்த போஸ்ட்டு கரெக்டாக வெறும் 140 இருந்தாலே போதும். 140 நல்ல மார்க் தான். அப்போ நீங்கள் எல்லாம் 2A எழுதலாம். அதனால் wish you all the very best. நல்லா பண்ணுங்கள். இந்த 1 வீக் ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, அக்டோபர் 1லேருந்து படிக்க ஆரம்பிங்க. நியூ அதாவது புதுசாக குரூப் 4க்குள்ளே என்ட்ரா வரீங்க, டிகிரி முடிச்சு இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வரீங்கன்னா கட்டாயம் நீங்கள் போய் ஸ்கூல் புக்கை ரெடி பண்ணணும். அந்த ஸ்கூல் புக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கூல் புக்கை கலெக்ட் பண்ண ஆரம்பிங்க. இந்த 1 வீக்கில் ஸ்கூல் புக் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஓகேங்களா? ஏதோ ஒரு சென்டரில் போய் சேர்ந்துட்டு டெஸ்ட் அடிச்சு பாருங்கள். அதே மாதிரி மேக்ஸ் எப்படி நடத்துகிறாங்க, மேக்ஸ் கரெக்டாக நோட் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாமல் நான் எப்பயுமே யூடியூப் செல்லில் பார்த்தே பாஸ் பண்ணுன்றது கொஞ்சம் அரிதான், பண்ணலாம். இருந்தாலும் இப்போ டைம் போயிடும்ல. இப்போ ஒரு குரூப் 4 விட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் 1.5 வருஷம் உட்காந்துருக்கணும். அது 1.5 வருஷம் 2 வருஷம் உட்கார வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் என்ன பண்ணணும், என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு நீங்கள் போகிறது தான் ஒரு பெஸ்ட்டான ஒரு வழி. அதை விட்டுட்டு நான் வந்து எல்லாத்தையும் நான் ப்ரைவேட் ஜாப் போயிட்டே பார்த்துப்பேன், நான் வந்து இங்கே ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டே படிச்சிருவேன், பாஸும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா உங்களை விட போட்டியாளர்கள் முழு நேரமும் படித்து அவங்கள வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. டெஸ்ட் அடித்து பார்த்து அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே போகும்போது அவங்கள நீங்கள் அசால்ட்டாக அடிக்கிறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அவங்கள ஏற்ற மாதிரியும் அவங்கள மீறியும் நான் நீங்கள் போஸ்டிங்கை வாங்கணும்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வரக்கூடிய குரூப் 4ல் கால்ஃபர் வந்து அந்த போஸ்டிங் எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த கடந்த குரூப் 4 ரிசல்ட்டும் வரப்போகுது, அதையுமே வந்து ஏற்ற போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனுடைய வேகன்சியும் ஏற்ற போகிறோன்னு இருக்காங்க. அதனால் நெக்ஸ்ட் இதில் குறையலாம் வாய்ப்பில்லை. நெக்ஸ்ட் குரூப் 4 அதிகமான கால்ஃபராக தான் வரும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் அதுக்கு நீங்கள் இப்பயே தயார்படுத்திக்கோங்க. அதை விட்டு அப்போ இந்த ஜாபை விட்டுட்டு வந்து திருப்பி அப்புறம் 3 மாதம் படித்து உங்களை மைண்ட் ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு சுத்த வேஸ்ட்டு. அதனால் பிளான் பண்ணி இப்பயே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ படித்தா மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? விஷ் you all the பெஸ்ட்டாக இருக்கும். Thank you. நல்லா பண்ணுங்கள். ஒரு 6 மாதம் டைம் இருக்குது, நல்லா பண்ணுங்கள்.